ஓம் நமோ ஐயம் கிரியம் சிரியம் மையம் கிரியம் சிரியம் மையம் கிரியம் சிரியம். ஓம் வார்த்தாளி வார்த்தாண்டி வார் வாரகி வாரகிமுகி வாரகிமுகி தம்பே தம்படினமே அன்பே அம்படினமே மோகே மோகினினமே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவாசு வருடம் ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி பிரதமை பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு துவியை. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை, பிறகு புனர்பூசம். இன்றைய நேத்திரம் ஜீவன் ஜீவன் பா பூஜ்ஜியம், நேத்திரமும் பூஜ்ஜியம். இன்றைய காலை வரை மரண யோகமும் எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை, பிறகு அமிர்த யோகமும் கூடிய நாள். இஷ்டி ஆசஷ்ட சுத்தம் சந்திர தரிசனம் வாராகி நவராத்திரி பூஜை ஆரம்பம் இன்று முதல். நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொரு குளிகாதி காலம் இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதனை காண்போம். நல்ல நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய வார சூளை தெற்கு தென் கிழக்கு, பரிகாரம் தைலம். பகல் இரண்டு மணி வரை வாரசூலை உள்ளது. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். இன்று நாள் காலை எட்டு மணி நேரத்துக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் மகர மேசராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று பொறுமை, நிதானம், கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உடல் உபாதைகள், மன சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. பரணி நட்சத்திரம் மேசராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்க மிக மிக சிறப்பான நாள். எடுத்த காரியம் அனைத்தும் கைகூடும். மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷப ராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். நாள் முழுக்க உடன் இருப்பவர்களால் மீன் சங்கட்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமுடன் நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ ஜெயமும் மன மகிழ்ச்சியும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாள். எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் சுபகாரிய பேச்சு அல்லது நிலம் பூமி சம்பந்தப்பட்ட வகை கை கொடுக்கும். தொழில், கூட்டு தொழில் அல்லது சுய தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரம் இது மாதிரி நல்ல வருவாய் கிடைக்கக்கூடிய நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிக மிக கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் மிக கவனமுடன் இருக்க வேண்டும். தொழில் செய்யும் இடத்திலும் சிறு சிறு காயங்கள் அல்லது உடலில் ஏதாவது சில உபதைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையோடு கவனமோடு இருப்பது மிக மிக நல்லது. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். எண்ணங்கள் பூர்த்தியாகும், நினைத்தது நடக்கும். தலைப்பட்ட காரியம் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைய இருப்பதால் மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், பக்குவம், கவனமுடன் இருந்தாலே தானாகவே நடக்க வேண்டிய காரியங்கள் சுபகாரியமாக நடக்கும். அனைத்தும் நிம்மதியாக இருக்கும். அவசரம் காட்டாமல் இருப்பது மிக மிக நல்லது. பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாள். எதிர்பார்த்த பொருள் வரவு மன நிறைவு தரும். நல்லோர் சந்திப்பு கிடைக்கும். நன்மையான நாளாக இன்றைய நாள் இருக்கக்கூடும்.
ஆயிலி நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கான இழப்புகளும் கிடையாது, பெரிய அளவுக்கான எதிர்பார்ப்பும் கிடையாது. நடுநிலையான நாள். நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் சிறிய அளவுக்கு நடந்தே தீரும் என்பதனால் உங்களுக்கு இன்றைய நாள் மத்தியமமான நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.